இவ்வளோ நேரம் ஆகுது ரீச் ஆக. ஹாய், வணக்கம். இவ்வளோ நேரம் ஆகுது ரீச் ஆகுது. சரி, வெங்காயத்தை மட்டும் அதில் போட்டு. சிவா வரமாட்டாரா நைட்டு? வரேடா, வரேடா, வந்தருள்வாடா. ஹாய், வணக்கங்கள். ஒரு லைக் போட்டு வழக்கம் போல. உன் தொல்லை தாங்க முடியல. சொல்ற. ஏய், இந்த டாப் சூப்பரா இருக்கு பாரு. ஏய், அவ போட்டிருக்க டாப்பு கிச்சன் முதல்ல நல்லா இருக்கு. தாராளமா. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு டாப் அது. யார் வீட்டுக்காரா அப்பாவா? யார் அது? அண்ணாண்ட உட்காந்துக்கிட்டு அதான் கேட்டேன்.
அப்பா.
ஹாய், வணக்கங்கள். எல்லாம் ஜம்ப் ஆகுது. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். அப்பா, ஸ்மார்ட் பாய் வந்துட்டார்.
சொல்லுப்பா.
ஸ்மார்ட் பாய், மே தின நல்வாழ்த்துக்கள். இனிய இரவு வணக்கம்.
ஆ
நலமா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?
ஆ
உஷா அக்கா இல்லை, உமா அக்கா. நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா?
சொல்லுங்க.
உனக்கும் மே தின வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் தான் உழைப்பாளிகள்.
வருது வருது.
உனக்கு வாழ்த்துக்கள். லைக்குக்கு நன்றி.
மோட்டர் பாப்பா வருது.
என்னோட லைவுக்கு யாரும் வர்றதில்லைன்னு சொன்னேன்ல, இந்த டைமில் நிறைய பேர் லைவ் போடுறாங்க, அதனால தான் வர்றதில்ல. சரி, உனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாம்ல அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தங்கிட்டையும் சொல்லுவேன்.
உழைப்பாளிகளின் உழைப்புக்கு மதிய மட்டன் பிரியாணி. அருமை அருமை சகோதரரே, அருமைப்பா. ஸ்மார்ட் பாய், அருமை அருமை அருமை. எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு வெறும் தயிர் சாதம் தான். ஏன்னா நேற்று மட்டன் பிரியாணி, நைட்டு சப்பாத்தி வித்து சட்னி. சட்னியும் சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி குருமான் மாதிரி இருக்கும். காரைக்கால் வெயில்லாம் எப்படி இருக்குது? அக்கா உங்கள் முகத்தை பார்க்க முடியாதா? முடியாதுலாம் கிடையாதப்பா, முடியும். இது இங்கே இன்னும் எனக்கு வந்து என்ன சொல்லுவாங்களே, காப்பி ரைட்டில் இருக்குது. அது சரியாயிடும். இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காத, நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். நான் லைவ்லே போடுறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு ஆகணும் மற்றவங்களும், வீட்டில் இருக்கவங்களாம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நேற்று மழை, இன்று மேகமூட்டம். அப்படியா? அருமை. பாசமிகு தம்பிக்காக கண்டிப்பாக நான் காரைக்கால் வரைக்கும் வருகிறேன் ஸ்மார்ட் பாய். நவீன்குமார். பிள்ளைங்களுக்கு அம்மா அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஆத்துக்காருக்கு ஓகே நீ யூடியூப் தொடங்கு, ஆனால் இந்த மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா நிறையா அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு அதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி இருக்குது. லைவாக பேசுகிறதோட இருந்துக்கிட்டோம், ஃபோட்டோ சும்மா வச்சுக்கலாம், இல்லாட்டி நேரடியாக எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. தேங்காய் ரெடி பண்ணியாச்சு பார்த்தீங்களா? இதான் சட்னிக்கு ரெடி ஆயிட்டு. பிள்ளைங்க விளையாட்டு இன்றைக்கும் அதிகமாக இருக்குது. சத்தத்தை பார்த்தீங்களா? அப்பா.
குல்தீப், டீ சாப்பிட்டீங்களா? ஏ, டீ சாப்பிட்டியா? மன கஷ்டப்பட்டு ஒரு செயலில் இறங்கக்கூடாது. உண்மைதானே தம்பி? அதனால தான் நான் அந்த வேலையில செய்யல. அதாவது நிறையா டீசெண்டாக இருக்கிற பொம்பளைலாம் இருக்குது, அதெல்லாம் நான் மறுக்கலை. ஆனால் வந்து சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, தவறுதலாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த சேட், அதாவது இந்த யூடியூப்ன்றது எங்களுக்கு ஒரு ஹாபீஸ் மாதிரி, அதாவது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதாவது நம்ம திறமைகள் கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ சமையல் பண்ணுறோம், ஏதோ ஊருக்கு வெளியெல்லாம் போகிறோம், அது மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு. மற்றவங்க வந்து அது ஒரு மாதிரி மிஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது தவறுதலாக நான் நினைக்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஆனால் அது அப்படி நிறைய பிக்சர்லாம் பார்க்கும்போது அது கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஒரு பெண்ணை பற்றி இன்னொரு பெண்ணை குறை சொல்வது மிகவும் தவறு என்பதை நான் சொல்வேன். அதனால் என்னை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதுதான் உண்மை.
ஹாய்மா, hi. Second like, thank you, thank you.
ஓ, ஃப்ரிட்ஜில் வைமா.
வாசனை எல்லாத்துலேயும் ஆயிடுதுல்ல, தக்காளி.
ஏய், உள்ள வை, நல்லா வை. இதோ வரேன், இதோ ஒரு 5 நிமிஷம்.
வாசனை எல்லாத்துலேயும்.
எனக்கு தெரியல.
இது வச்சு தைக்காம அடிக்கிறா அப்பதான்.
வேணும் இல்லை, வேணும். பாப்பேன். எப்பா.
பசங்க?
பசங்க போயிட்டாங்க.
முடிஞ்சுதா?
வேலை முடிஞ்சதுல, 8 மணி ஆயிடுச்சு. அப்பா, லீவ் விட்டா அவ்வளோதான் இனிமேல் இந்த ஒரு மாதத்துக்கு. ஆய் ஓய்.
மண்ணே அப்படி கொட்டி வச்சுக்கிறாங்க.
ம்.
வண்டி ஓட்ட முடியாது.
போக்குள்ளேயே சொன்னார். அது என்ன காதுலயே வாங்கலை. அது காலைல எடுத்துருவாங்க சீனு, நீ இப்போதைக்கு மேலே ஏறி ஏறி ஒன்றும் இல்லை.
ஒரு வண்டி ஒரு மாதிரி இறச்சிருச்சு வண்டி. முன்னாடி அரைச்சி எடுத்து மிக்சியில். நான் வரும்போது மாவு
ஆப்பத்துக்கு போட்டிருந்தேன். காலையிலக்கு என்ன செய்யறதுன்னு யோசித்தேன். அதில் ஒரு வாரம் ஆகிப்போச்சு. சரி, அதை போட்டு போட்டு காலைல தேங்காய் பால் வச்சா கூட போதும். அன்னைக்கு பின்னாடி மட்டும் கழுவி விட்டு சாப்பிடணும். ஏப்பா பொடி போட்டதுக்கு கூட நாட்டம் போடுது.
அவங்க வீட்டில் அவ்வளோ பேர் தங்குறாங்க.
ஆ.
கவிதா வீட்டில் இன்னும் பிக்கி பிக்கி பிக்கிலாம் அந்த கொழுக்கட்டை.
சடிகை புதுசாக வந்துக்கிறாங்க. முதல் வீட்டில்.
கவிதா இருந்த வீடு.
ஆ.
கவிதா இருந்த வீடு.
ஆ.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாப்பா, அதில் நிறைய பேர் முஸ்லீம் பசங்கள்லாம் வர வந்து. தொக்கு செய்யலான்னு பார்த்தா அவள் தக்காளி சட்னி செய்ய சொல்லிட்டா.
ஆ. ரசம்.
சப்பாத்திக்கு.
மாவு அரைச்சிட்டேன்.
மாவு இன்னும் அரைக்கலையே. நாளைக்கு தண்ணி நாளைக்கு காலைல தான் அரைக்கணும்.
எல்லாருக்கும் ஊர் சுத்துற யோகம் இருந்தால்தான் ஊர் சுத்த முடியும். இந்த சமையல் கட்டு, மொபைல், டியூஷன், அவ்வளோதான். தக்காளியும் பச்சை மிளகாவும் வதக்கிட்டு இருக்கேன். இது சப்பாத்திக்கும் பூரிக்கும் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இது வந்து பெரிய வெங்காயம் இவ்வளோ பெரிய நான் சாப்பர் வச்சு எவ்வளோ இருக்குது பாருங்க. சாப்பரில் இப்போ நறுக்கினேன். ஒரு அஞ்சு தக்காளி, ஒரு கால் கிலோ வெங்காயம் கம்மியாக போடணும். கொஞ்சம் கால் கிலோவுக்கு கம்மியாக ஒரு ரெண்டு மூணு வெங்காயம். ஹாய் பேபி, ஒரு உபா கொடுத்துட்டு போயா. நோவா? ஆ, வதக்குப்பா. பச்சை மிளகா வதக்கிச்சுன்னா தேங்காயில் தூக்கி போட்டு. வேணாம், தேங்காயில் தூக்கி போட்டுருங்க. பச்சை மிளகா வதங்கிருச்சுன்னா. இந்த டைமில் நிறைய பேர் லைவுக்கு வருவார்கள் அப்படி என்று நினைத்து போச்சு. Okay, bye.